மாடு புடி மாடு ஒரு அண்டா. போதும் போதும் போதும். மாட்டுக்காரன் கவர். போதும் போதும். 100 ரூபா தரேன். வர்றா வர்றா. 100 ரூபா தரேன்டா, 100 ரூபா தரேன்டா.
ஏய் ராதாகிருஷ்ணா, இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்டா. ஏய்
ஏய், ஒரு மாசத்துக்கு போதுமா?
ஏய், இன்னைக்கு சம்பளமே வேணாம் ராதா, உனக்கு நான் 2000 ரூபா தரேன்டா.
ஒரு மாசம்.
எனக்கு இப்படி ஒரு பொம்பளை என்னை கட்டி பிடிக்க விட்டதுக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ. உண்மையிலேயே முண்டைக்கு சரியான அடி அவனுக்கு. அந்த 18ஆம் படியா மாரத்தை இறக்கிட்டியாடா. பாத்தியா பாத்தையா பாத்தியா?
என்ன இது? ஏன் ஒத்த பப்புன்னு தானேயா சொன்னாங்க, இன்னொரு ஆள் வேற வந்து நிக்குது. என்ன அது மாசமா இருக்காரோ?
பிள்ளையார் கோயிலுக்கு வசூல் பண்றியா?
இல்ல ஆம்பளையா பொம்பளையா அவரு?
கையை விட்டு செக் பண்ணுவா.
என்ன கீழே ஓதம் கணக்கா கிடக்குது.
ஆம்பளையா பொம்பளையாவா?
ஏய், அவரு கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டு நடந்து போகும்போது புளிச்சோறு பொட்டணம் கட்டிட்டு போறேன்.
புளிச்சோரா இங்க தள்ளு
முன்னாடி இருக்குது சட்னி பாக்கெட்டு, பின்னாடி இருக்குது புளிய உதற. போதும்பா, உலகத்துல ஒன்னே மாதிரி.
ஆம்பளையா பொம்பளையாவா? புடிச்சு பாரு.
கொண்டா புடிச்சு பாத்துருமா, புடிச்சு புடிச்சு பாத்துருமா.
ஏய்,
ஏய், கரண்ட் புல்லு கூடிரும். நீ கை வைக்கிறது திருப்பி லைனு, கரண்ட் புல்லு கூடிரும்.
ஒரே அப்படி பிடிச்சு கொண்டே அப்படியே தெரியுமில.
எத்தனை இருக்கு அத பார்த்துட்டு ஆம்பளையா பொம்பளையான்ற மீச பார்க்கலையா?
மீச மயிராட்டம் இருக்குது. அங்க மயில வரைஞ்சிச்சு எடுவட்ட முட்டை எப்படி பேசுது பாரு. அதுக்கு தான் பேச தெரியும்ல.
ஏய், அவன்கிட்ட பார்த்துட்டு போது என்கிட்ட பார்க்க கூடாது.
யாரா நீ?
ஏய் பேசு.
பேசி பாரு.
ஏய் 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 ஏய்
பேச பேசுறா பேசுறா.
பொறுமசாமி, காலையில ஏய் இந்த கண்டாணி முட்டையை கட்டி போடுறா. ஏய் இருங்கத்தா, பொம்பளை நல்லா பாருங்கத்தா. அவன் செவனேன்னு நிற்கிறேன் பாவம், சாயில ஓடி கருவாடு மாதிரி. இப்ப கட்டி ஏறி போறா. அப்ப நாளைக்கு கருப்பளிச்சு விட்டேன், மைத்த புடுங்கி விட்டேன் சொல்லக்கூடாது.
இங்க இருக்க அந்த ஆளு தான் முத வந்தது.
ஹலோ, அவன் இது வரைக்கும் நீக்குற படம் பார்த்துட்டு எந்த பொம்பளை கிடைக்காம தெரியான்.
ஏய் ராதா,
நீ என்ன பண்ண பண்ற? அன்னைக்கு நான் கண்டுக்கவே மாட்டேன்.
பொம்பளை நல்லா புடிச்சு விடுச்சுடா. நல்லா புடிச்சு, நல்லா புடிச்சு விட்டையே.
என்ன தப்பிடிச்சு விட்டாங்க?
எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, போய் கலட்டி வச்சுட்டு வாடா. என்னடா காக்கடா தவி வெதர் வீங்கின மாதிரி இப்படி ஆடுறா.
ஏ முத போய் எடுத்துட்டு பையா.
எனக்கே படபட.
என்ன உன் சௌகரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க?
எதுக்கு போற?
அந்த ஆள் பேசுற, நீ பேசுற.
இந்த உலகத்திலேயே பொம்பளை தான் சிறந்தவர்களாம், ஆம்பளை நம்மளையெல்லாம் 5 வயசா மதிக்காம பேசுதுனே சிம்ரன்.
அம்மா பொம்பளை தான் சிறந்தவங்க, அதை ஒத்துக்குருவான்.
Very good.
என்னப்பா என்ன என்ன
ஏன் இனமுடா நீ, என் இனமுடா,
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
இது என்ன பழக்கம்? ஏண்டா என்ன கிறு கண்டாளிமனே, ஏன் காசை புறான் தின்னுட்டு என் வண்டியிலே வந்துட்டு சாயல் உடையில 7 உரட்டா முட்டையெல்லாம் வாங்கி தின்னுட்டு பொம்பளைக்கு சப்போர்ட்டா பார்க்கற. வெளியே போடா போடா போடா.
என் சிங்கம். என்ன மட்டும்தான் சொல்லணும். இது என்ன பின்னாடி வேற என்னமோ தெரியுது.
என்னடா குதிரைக்கு செலந்தி வந்து
இங்க யாரியா? எனக்கு இங்க வாயா, இங்க யாரியா?
அது
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கோச்சுக்காதீங்க.
என்ன மச்சான் குண்டில கட்டியா இருக்கு?
நீங்க மட்டும் வந்தீங்க சரி, அந்த ஆள நான் இடையில விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் 300 சம்பளத்துக்கு அவன் தாண்டி வரேன். இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்து அவன் 3000 கேட்குறேன். ஏமா எங்கள் அண்ணனுக்கு ஏன் அப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஏன் அப்படி இருக்கு?
தீபாவளிக்கு புசுவானம் போகிறதுனாரு, எரியலை. சரி என்ன புசுவானம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு புசுவானத்தை அங்கிட்டு வைக்கும் போது இந்த பழைய வச்சேன் பாரு முத, அது பிடிச்சிருச்சு. அந்த தீயில வந்ததே கொப்பளம்.
அது கொப்பளமா?
இப்போ இம்மிடியா போய் அருவாட்டை அறுத்து வச்சுட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஐயோ, நான் வேற என் பக்கத்துல எல்லாம் போயிட்டு.
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு புஞ்ச காடு.
சோலையிலே
சோலையில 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 தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு புஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
ஐயோ ஐயோ ஐயோ
மணியே மணியின் ஒளியே ஆண்டி அடித்தடியே சொல்லடி அபிராமி
மருதமலை
சொல்லடி அபிராமி,
என்னையாச்சு?
சட்டை கிழிஞ்சிருச்சா
தச்சு முடிச்சிடலாம்
ஏன் குஞ்சு கிழிஞ்சிருச்சா?
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
ஆடிமுல்ல ராசாத்தி.
I am decent man.
டீசெண்டா எதுல போய் டீசெண்ட் பாக்குறது? ஏண்டா
மாடு புடி மாடு ஒரு அண்டா. போதும் போதும் போதும். மாட்டுக்காரன் கவர். போதும் போதும். 100 ரூபா தரேன். வர்றா வர்றா. 100 ரூபா தரேன்டா, 100 ரூபா தரேன்டா.
டேய் ராதாகிருஷ்ணா, இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்டா. ஏய்
ஏய், ஒரு மாசத்துக்கு போதுமா?
ஏய், இன்னைக்கு சம்பளமே வேணாம்டா.
ஒரு மாசம்.
உனக்கு நான் 2000 ரூபா தரேன்டா. எனக்கு இப்படி ஒரு பொம்பளை என்னை கட்டி பிடிக்க விட்டதுக்கு
என்னடா இளநி கொத்தது மாதிரி ஒழுதுருச்சடா.
அதான் சொல்லுவாங்கல்ல, சொல்றது மட்டும் இருக்க கூடாது, உண்மையில செஞ்சு காமிக்கணும். என்ன சொல்லுவாங்க? ஏய் எச்சிய உழுவு விடுறான்டா அவன் அப்படின்னுவாங்கல்ல. அந்த பிள்ளைய பார்த்துட்டு எனக்கு பூராமே உழுகுதுடா.
இந்த இறைச்சி அடிச்ச மசீரில் நான் பேச மைக்கில் மருதமணியை குறும்பி தெறிக்க அரைஞ்சே வருவேன்டா. வாய தொடடா.
ரெண்டு வேலையும் சேர்ந்து என்னங்கடா பண்றீங்க?
செஞ்ச
பக்கி பயல்களா? நான் பொம்பளை நினைச்சிங்களா இல்ல ஆம்பளை நினைச்சிங்களாடா?
செங்கரும்பு தங்க கட்டி ஏலேலோ குயிலே அண்ணமே ஏலேலோ அண்ணமே.
எங்கரும்பு தங்க கட்டி.
ஏய் கம்பி நான்
அண்ணே ஏய்
கம்பி ஏன் கம்பி ஏய் போடான்னு மட்டும் சொல்லாத, வாடான்னு சொல்லு.
அடே
அல்ல போடான்னு மட்டும் சொல்லு.
டேய் டேய்,
நீ ஒன்னதான் கொத்து.
உன் உடம்புக்கு இவ்வளோ டென்ஷனா?
பொம்பளை பிள்ளைய போட்டுக்கிட்டு இந்த பாடு படுத்துறியா?
ஒன்றும் உடம்புக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகாது ப்ரோ.
இருக்கிறதே 1 கிலோ கறி 2 கிலோ எலும்பு, அது புடிக்கு தாங்குதா?
ஏய்
ஒரு புடிக்கி அதுலயே பத்தல, இது வாயும் புட்டு கேரளத்துல.
என்ன அத்தம் பெருசு வச்சு வந்தா பத்தலன்றா?
ஐயோ புடியா சொன்னையா?
நீ மண்டையிலே அடிச்ச நான் அந்த புள்ள அது ஏன போறான் முடிச்சு போடா. அந்த பொம்பளை வாடி சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்குது. உனக்கடா நீ ஏன்டா உருவு உருவுமா உருவு. யாரு வேணாம்டா உருவு.
என்ன ஏன்
நீ ஏன்டா சொல்ற?
மன்னிப்பு கேளு, இனிமே செய்ய மாட்டேன், மன்னிப்பு கேளு.
இனிமே செய்ய மாட்டேன்.
யாரும் பார்க்கல.
என்னங்க இது?
ஆஹா,
நீ என்னடா மாசம் ஆயிட்டா?
கொண்டே முடியும் பக்கத்துல வந்தீங்க.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லும் பேசும் கிளி, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, குத்தாலத்து மான முட்டுக்கோவாயில் வந்தேன்.
ஏ குத்தாலத்து மானு மூக்கு வாடிடும் தேனே.
ஐயா, ஏய் இன்னொரு தூக்கு பாப்பா.
கண்டு
கண்டு கொண்ட
என்னத்த கண்ட?
உள்ள இருப்பது நண்டு பொந்தன்று.
என்ன தெரிஞ்சிச்சு?
லேசா வயக்காட்டுல விருவோன்னு மாதிரி
உன் வாயில பொந்துட்டு வந்து உன் வாயில பொந்தாரி பழம் போல.
அந்த பயம் இருக்கணும்.
பயமா பயமா.
ஹலோ மேடம், மேடம் இன்னும் ஒரு 100 நேரத்துக்கு இந்த பாடியை வச்சிருங்க, அப்புறம் எரிச்சிருங்க மேடம்.
ஏய் நீ வேற சும்மா இருடா. அப்படியாவது பொம்பளை என்ன தொடட்டும். நான் எப்படா அந்த பிள்ளை அடிக்கும், அடிக்கிறதா எனக்கு விழுகுது பூரா.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டி என வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு,
ஏ எந்த பொம்பளையும் நெருங்க மாட்டேன், எனக்கு சிம்ரனை ரொம்ப நோக்குறானே.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டி என வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன், உள்ளதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
உண்மையா சொல்வேன், நல்லதா செய்வேன்.
ஆடுவோம் பாடுவோம்.
நான் உசுரை கொடுத்து ஆடுறேன், நீ என்ன பண்ற?
நான் தள்ளலைன்னா வெளியே ஒழுகிரும். நீ மாவாட்டம், நான் தள்ளி விடுறேன் உள்ள. தடக்கு தடக்கு தடக்கு. ஆனா உரலு பழைய உரலு.
எப்படி?
உரலு நல்ல உரலு. குலவிதன் தொண்டைக்கு தொண்டைக்கு.
குலவி சரியில்லை.
குழவி சரியில்லை.
சும்மா நிக்காதீங்க, அவ சொல்லும்படி வைக்காதீங்க.
படி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, அவ சொல்லும்படி வைக்காதீங்க.
நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
ஏ என்னங்கடா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
இன்னும் உனக்கு மரியாதை இல்லை. இது வரைக்கும் தானே உனக்கு மரியாதை? மரியாதை.
பாடுனா மயிர் ஆடு.
யாரு பாடுறது, யாரு ஆடுறது?
என்ன மயத்து நாடகத்துக்கு வர்றேன்?
Wrong number.
ஏ எனக்கு என்ன பாட தெரியாதா?
பாடுன, நீ பாடுன, பாடுன, நல்லா ஏறிக்கிட்டு பாடுன நீ.
ஏ
ஏண்டா ஏய் நீ என்ன மானம் கட்ட வேலை?
யாரு மானம் கட்டாத்த, மானம் கட்டாத்த மழையே வைய.
என்ன அப்படி அத்தை தண்டி வார்த்தை? எவ்வளவு பெரிய பப்புன்னு, எவ்வளவு பெரிய பப்புன்னு
ஏய்
எப்படி பேசுற? நீ எல்லாம் எப்படி பேசுற?
ஏய் இங்க வா, இங்க வா.
எதுக்கு அப்படி பேசுற?
நீ அடிக்கிற அடி, ஆனா அடி ஊரா நெஞ்சிலேயே அதை விழுகுது. நெஞ்சடியை விட்டுட்டு ஒரு ஆட்டம்.
அண்ணா தாட்டுதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, நட்டு வேங்கதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
அண்ணாத்தாடு ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேகுதா ஒத்திப்போ ஒத்திப்போ,
தொர்றமேயும் குறும்பாடு, அதை போட்டாத்தான் நமக்கு சாப்பாடு. அனல்லுனா தள்ளுவேன் தள்ளுனா தள்ளு, அண்ணா தாடுதான் தென்னாட்டு வேங்கதான்.
ஒத்திக்கோ ஒத்திக்கோ, ஒத்திப்போ ஒத்திப்போ. ஐயோ ஐயோ.
உண்மையிலேயே முண்டைக்கு சரியான அடி உனக்கு. அந்த 18ஆம் படியா மாரத்தை இறக்கிட்டியாடா. அண்ணே நல்லா.